அந்த தாய் உள் அவனுடைய உள்மனம் ஆழ்மனத்துல குழந்தை மேலேயே ஞாபகம் இருக்கு. உடம்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த உடம்புக்கு ஒரு அசதி இருக்கு. கை கால் உடம்பு அசதி, என்ன வேலை செஞ்சாங்களோ எப்படியோ சாப்பிட்டு சாப்பிடாம ஏதோ சொன்னாங்க. அந்த உடம்பினுடைய அசதி என்ன பண்ணுச்சு, அவங்களை எந்திரிக்க விடலை, தூக்கம் வைக்கல. இது நமக்கே நடக்கும் பாருங்க. அந்த அலாரம் ஒன்று வைக்கிறோம், எல்லாரும் தெரியும். அலாரம் வச்சு முன்னாடியெல்லாம் வந்து இந்த கடிகாரம் அப்படியே வாழ்க்கையில் இது என்ன டேபிள் கிளாக்கு அப்படின்னு அலாரம் கிளாக்குன்னுவாங்க, அப்படியே அலாடிங்க. அது பக்கத்துலேயே இருக்கும். நல்ல நம்ம என்ன மாதிரி ரொம்ப சாமத்தில் அப்படியே கண்ணை திறக்காம அது தட்டு தடுமாறி அது தலைமையில் ஒரு தட்டு தட்டுனா அது அடங்கி போயிடும். அப்படியெல்லாம் ஒரு பட்டன் சிஸ்டம் அலாரம்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் காணோம். இப்போ மொபைல்லே அலாரம் வந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நான்லாம் அப்படியே கண்ணை மூடிக்கினே அந்த அலாரத்தை அப்படியே தட்டு தடுமாறி என்ன பண்ணுவேன், ஆஃப் பண்ணுறோம். எதுக்கு நாலு மணிக்கு விடிகாலம் எந்திரிக்கணும். சரி நாலு தானே ஆச்சு, அஞ்சு மணிக்கு தானே கோயிலுக்கு போனோம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் தூங்கலாம், ம் அப்புறம் எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு அந்த இப்போ நான் அஞ்சு மணிக்கு போகணுமென்றக்க நாலரை மணிக்கு நான் அலாரம் வச்சேன்னு வைங்களேன், என்ன ஆகும்னா நாலரை மணிக்கு அலாரம் அடிக்கும். ஆனால் என்னுடைய வழக்கமான அந்த அசதி இருக்கு பாருங்க, நான் வந்து அப்படியே அந்த அலாரத்தை அப்படியே கண்ணு கூட திறக்காமல் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப தூங்கிடுவேன். அப்போ அஞ்சு மணிக்கு தான் எந்திரிப்பேன். அஞ்சு மணிக்கு கோயிலுக்குள்ளே இருக்கணுமே, நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிரும் இல்லையா? அதனால் நாலு மணிக்கு அலாரம் வைப்பேன். ஆனால் நாலு மணிக்கு எந்திரிக்க மாட்டேன். நாலரை மணிக்கு இன்னொரு அலாரம் வச்சுருப்பேன். இந்த நாலு மணி முதல்ல அலாரம் அடிக்குதா, அப்போ தூக்கமும் அசதியும் பாதி குறைஞ்சி போயிடும். எப்படியும் அந்த சத்தம் கேட்டு எந்திரிச்சிடுவேன். ஆனால் எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்க்கறது கிடையாது, திரும்ப வந்து. இது என்னுடைய நிலை. இந்த மாதிரி தான் எல்லாரும் நிறைய பேர் இருப்பாங்க அலாரம் அடிச்சுட்டு. இப்படி இருக்கும்போது இது எதனால் வருது? வெளிமனம் அசதியை விரும்புகிற அசதியிலேயே இருக்குது, உள்மனம் விழிப்போடு இருக்கு, அது சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணுது. அது மாதிரி பெற்ற தாய் அந்த குழந்தை மீது ஆழ்மனதில் உள்மனதில் ஆழ்மனதில் குழந்தை ஞாபகமே இருக்காங்க. மேல் மனம் வெளிமனம் இருக்கு பாருங்க, அது அசதியில இருக்கு. உள்மனம் ஆழ்மனத்துக்கு அசதி கிடையாது. வெளிமனம்னா என்ன? இப்ப நீங்கள் நானும் பேசுகிறது வெளிமனம். கடலில் அலைபாய்வது போல படுக்க நிலையில நம்முடைய எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதுக்கு பெயர் வெளிமனம். வேவரிங் மைண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதை மாற்றி கடல் அலை பாஞ்சிட்டு இருக்கு வேடிக்கை பார்க்குறீங்களே, அதை தாண்டி நடுக்கடலுக்கு போனால் என்ன இருக்குன்னா கப்பல் போன்ற பெரிய பெரிய கப்பல்லாம் நிறுத்தலாம். அலை அங்கே இருக்காது. நடு கரையோரத்தில் தான் எந்த ஊர்லையும் எந்த உலகத்துலையும் கரையோரத்தில் தான் அலை அடிக்கும். நடுக்கடலில் அலைகள் இருக்காது. அப்போ தான் கடல்லாம் கப்பல்லாம் இருக்கும். அது நடுக்கடல் என்பது என்ன? ஒரு அலைபேசி வருகிறது, அதை பேச வேண்டிய என்னாச்சு? ஆ ஊ என்னாச்சு? தெரியுதா எல்லாருக்கும்? வணக்கம் சித்தரையா. தெரியுது. என் மொபைலில் ஒரு ஃபோன் வந்துச்சு, இப்போ டார்க்காக இருக்குது. உங்களுக்கு என்ன தெரியுது? ஆ ஐ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் தெரியலையே. வணக்கம் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ உ இ ஓ ஏ இம். தெரிகிறதா? எனக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து நன்றி நன்றி. ஆனால் எனக்கு வந்து ஸ்க்ரீன் இப்போ யோகதண்டெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? சித்தர் படம் என் கையெல்லாம் தெரியுதா? எனக்கு ஒன்றுமே தெரியல. எனக்கு வந்து ஒரே ஸ்க்ரீன் ஒரே டார்க்காக இருக்குது. நான் எதை பார்த்துன்னு பேசுகிறேன்னு எனக்கு தெரியலையே. ஆ இப்போ என் முகம் தெரியுதா உங்களுக்கு? ஆ உ இ ஓ ஏ இம். எதனால் இப்படி ஆச்சுன்னு தெரியல. ஒரு அலைபேசி திருவண்ணாமலையிலேருந்து வந்துச்சு. அதை பேசினா திரும்ப கிரியேட்டு வரணும். என்ன தப்பு? எங்கள் சைடில் ஏதாச்சும் அமுக்குனா என்னவோ ஒன்று ஆகும்.